அப்போ ஓட்டு வந்து சொந்த வீடு இருக்கிறவங்கிட்ட வாங்கக்கூடாது, வாடகை வீடாக இருக்கிறவங்கிட்ட பார்த்து ஓட்டு வாங்கணும்.
26 எலெக்ஷனுக்காண்டி இந்த அறிவிப்பு. இதுவும் நடைமுறைப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக படுத்த மாட்டாங்க, சான்ஸே கிடையாது.
பண்ண மாட்டாங்களா?
இவங்க சொன்ன அறிவிப்பில் எந்த அறிவிப்பு கரெக்டாக கொடுத்துருக்காங்க?
இப்போ திடீர்னு கொடுக்குறாங்கல்ல, இப்போத்துலேருந்து வாங்குறவங்க
இப்போ எப்படி தகுதி வந்துடுச்சா எல்லா பொண்ணுங்களுக்கும்?
கொடுக்கறதுனால ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
என்ன பையன் யாருக்கு கொடுக்குறாங்க? டிவி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அழகாக டிவி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
ஒரு 100 மார்க்குக்கு இவ்வளோ கொடுக்கலான்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
நான் சுத்தமாக கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
கொடுக்கவே மாட்டீங்களா? நம்ம அவ்வளோ வெறுப்புலையா இருக்கீங்க ஆட்சி மேலே?
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
ஒரு மார்க் கூட கொடுக்க மாட்டீங்களா?
ஏன்னா எதுவுமே நல்லது பண்ணலை. எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு. இந்த 4 வருஷத்தில் நிறைய அனுபவிச்சாச்சு எல்லாருமே.
நிறைய அனுபவம். அந்த பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபான்னு சொல்லிட்டு உரிமை தொகைன்னு ஒரு தொகை கொடுக்குறாங்க. அது கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைய நிபந்தனைலாம் வச்சாங்க. ஒரு சிலருக்கு தான் இருக்குது, சிலருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய நிபந்தனை வச்சாங்க. அதில் ஒரு நிபந்தனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார் மகிழுந்து வச்சிருக்கவங்களாம் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ திடீர்னு அவங்களுக்குமே தரப்போகிறேன்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பு திடீர் அறிவிப்பு வந்து எதனா உள்நோக்கங்கள் இருக்கா இல்லை?
26 எலெக்ஷனுக்காண்டி இந்த திடீர் அறிவிப்பு. எனக்கெல்லாம் வரவே இல்லை. நான்லாம் போட்டேன். ஓன் ஹவுஸ் கிடையாது, ஆனால் கார் இருக்குது, பட் ஓன் ஹவுஸ்லாம் இல்லை. எனக்கெல்லாம் வரவே இல்லையே. இப்போ திடீர் அறிவிப்பு அடுத்த எலெக்ஷனுக்காண்டி 26 எலெக்ஷனுக்காண்டி இந்த அறிவிப்பு. இதுவும் நடைமுறைப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக படுத்த மாட்டாங்க, சான்ஸே கிடையாது.
பண்ண மாட்டாங்களா?
இவங்க சொன்ன அறிவிப்பில் எந்த அறிவிப்பு கரெக்டாக கொடுத்துருக்காங்க? என்னமோ எல்லாருக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து கூட்டுறவு வங்கியில் இருக்கிற நகைக்கெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் 5 பவுனுக்குள்ளே இருக்கணுங்க, அப்புறம் 2 பவுனுக்குள்ளே இருக்கணும்னாங்க, அப்புறம் கவர்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு அது கிடையாதுன்னாங்க. எது ஒழுங்காக செஞ்சாங்க? அதெல்லாம் சான்ஸே கிடையாது. இந்த 26 எலெக்ஷனுக்காண்டி எதுவும் சொல்கிறாங்க. அதை நான் அப்ளையே பண்ணலை. போன வாட்டி அப்ளை பண்ணி கிடைக்கவே இல்லை.
பண்ணலையா?
திருப்பி இப்போ அப்ளை பண்ண மட்டும் கிடைக்க போதா?
சரிம்மா, இப்போ எலெக்ஷனுக்காகன்னு சொல்கிறீங்க.
அதான்
அப்போ இந்த 1000 இதெல்லாம் வச்சு மக்கள் வாக்களிப்பாங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்து வாக்களிப்பாங்களா?
சான்ஸே கிடையாது சார். அதெல்லாம் சான்ஸே கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் சுத்தமாக சான்ஸ் கிடையாது.
ம் ம்
எல்லாருமே மகளிர் பஸ்ஸு ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. அதில் எத்தனை பேர் பயணிக்கிறாங்க? எத்தனை பேரால் முடியுது அது? அதில் வில்லேஜில் வில்லேஜ் சைடு வேணால் யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. சென்னை சைடெலாம் சான்ஸே இல்லை, ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது.
எல்லா பெண்களும் போகிறாங்க வராங்களாம்மா?
போகிறாங்க வராங்க. எவ்வளோ பேர் பே பண்ணிட்டு போகிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் சான்ஸே இல்லை. இந்த பஸ்ஸு ஒயிட் போர்டு பஸ் மட்டும்தான் போக முடியும், க்ரீன் போர்டு பஸ் மட்டும்தான் போக முடியுன்றாங்க. அது வெயிட் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? சென்னை க்ரௌடில் கரெக்டான டைமுக்கு ஆன் டைமுக்கு அவங்க ஆஃபீஸ் போகணுன்னா என்ன பண்ண முடியும்? சான்ஸே இல்லை. இது 26 எலெக்ஷனுக்காண்டி இப்படி ஒரு அறிவிப்பு.
எலெக்ஷனுக்காக தான்.
இன்றைக்கி நியூஸில் பார்த்து நானே டென்ஷன் ஆனேன். அது வேண்டாம், அது
வேண்டாம். இல்லைக்கா, இப்போ கொடுக்கவே வேணாமா?
1000 ரூபாய் கொடுக்கவே வேண்டான்ற, கொடுக்கவே வேண்டாம், கொடுக்கவே வேண்டான்ற.
யாருக்குமே கொடுக்க வேணாமா? ஏன் ஏன்?
அவங்கவுங்க சம்பாரித்து சாப்பிட்டுக்கிட்டோம், கொடுக்கவே வேண்டாம்.
இப்போ இது கொடுக்கறதுனால ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
என்ன பையன் யாருக்கு கொடுக்குறாங்க? டிவி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அழகாக டிவி பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
என்னக்கா எப்படி சொல்கிறீங்க?
உண்மையிலே தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்கப்பா, வேண்டவே வேண்டாம். அதெல்லாம் தேவையே இல்லை, நிஜமாக தேவையில்லை.
தேவையே இல்லை.
சோம்பேறியாக தான் ஆக்குறாங்க.
எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்கிறவங்களே வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு அவைல் பண்ணுறவங்க மேலேயும் தப்பு இருக்குது, அதை கொடுக்குறவங்க மேலேயும் தப்பு இருக்குது. தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கட்டும். உண்மையிலே எவ்வளோ பேர் ரோட்டில் கஷ்டப்படுறாங்க, அவங்கக்கிட்ட ஆதார் கார்டு இல்லை, ரேஷன் கார்டு இல்லைன்னு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் இருக்கிறவங்க அதை போய் அவைல் பண்ணி வாங்கிப்பாங்க. அதை ஃபஸ்ட்டு அவங்க மாற்றினாங்கனாலே போதும்.
மாற்றணும்.
கண்டிப்பாக 1000 ரூபாய் தேவையே இல்லை, தேவையே இல்லை.
தேவையே இல்லை. சரி, ஃப்ரீ பஸ்ஸும் வேணாம்.
ஃப்ரீ பஸ்ஸும் வேண்டாம். ஆமாம், கை காட்டுன்னு நிறுத்த மாட்டேங்கிறாங்க. உங்களை மாதிரி ஜென்ஸே திட்டுறாங்க உள்ளே ஏறினாலே எங்களை சும்மானா திட்டுறாங்க.
ஏன் திட்டுறாங்க?
திருப்பி நான் சண்டை போட்டும் வந்திருக்கேன். ஏன்பா நாங்களாக கேட்டோம், கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னுட்டு காசு கொடுத்துட்டு நாங்கள் போயிடுவோம். எங்களுக்கு இதெல்லாம் தேவையே.
பெண்களுக்கு மீதான அந்த மதிப்பு மரியாதை இல்லை, குறையுது.
ஆமாம், குறையுது. தேவையே இல்லை, இது தேவையே இல்லை. இது எலெக்ஷனுக்காகலாம் பண்ண தேவையில்லை. அவங்கவுங்க சம்பாரித்து அதுக்கு ஏதாவது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஏதாவது பண்ணாங்கன்னா போதும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை.
அப்போ தேர்தல் அரசியல் தான் இங்கே நடக்குதா?
எல்லாமே அதுதான்ப்பா நடக்குது. யார் வந்தாலும் அதை தான் பண்ணுவாங்க. விஜய் வந்தாலும் அதை தான் பண்ணுவார், யார் வந்தாலும் அதான் பண்ணுவாங்க.
விஜய் அப்படி தான் பண்ணுவாரா?
எல்லாம் இதை விட மேலேயே பண்ணுவார்.
அக்கா, 250 கோடியை விட்டு வராரு, அவரை போய் இப்படி சொல்கிறீங்க?
அப்படி தான் சொல்லுவார். அதெல்லாம் விட்டுலாம் வர மாட்டார், படம்லாம் நடிப்பார்.
வரமாட்டாரா? இங்கே பெண்கள் மீதான அக்கறையில் இப்போ இந்த புதிய அறிவிப்பை விட்டுருக்காங்களா இல்லை எப்படிக்கா பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இன்னும் 1 இயரில் எலெக்ஷன் வர்றதுனால இப்போ எல்லாருக்குமே கொடுத்தா ஓட்டு கிடைக்கும், அந்த ஒரு காரணத்துக்காக கொடுக்குறாங்க. ஏன்னா அதில் காசு வராதது நானும் ஒருத்தி தான். ஏன்னா ரேஷன் கார்டே எனக்கு கொடுக்கல, ரொம்ப அலைஞ்சு கஷ்டப்பட்டு ரேஷன் கார்டு வாங்கினேன். அதுலேயும் எனக்கு ரேஷன் கார்டு வந்துட்டு அரிசி அட்டை வராமல் சக்கரை அட்டை போட்டாங்க. நான் கரெக்டாக தான் அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு தப்பாக போட்டாங்க. இப்போ வரைக்கும் ஸ்டில் எனக்கு 1000 ருபீஸ் வரலை. இப்போ எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் வந்துட்டு எலெக்ஷன் வர போகிறதுனால, அதுக்காக நான் நினைக்கிறேன்.
எலெக்ஷனுக்காக தான்.
எலெக்ஷனுக்காக தான் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ 2026 வரப்போகுது இல்லையா, இப்போ எல்லாருக்கும் கொடுத்தானே ஓட்டு கிடைக்கும், அதனால நினைக்கிறேன்.
அப்போ அந்த 1000 ரூபா கொடுத்ததும் அப்போ ஓட்டை பேஸ் பண்ணி தானா?
கண்டிப்பாக அப்படி அவர் சொன்னது அப்போவே கொடுத்துருக்கலாம், அந்த மறு வருஷத்துலேருந்தே கொடுத்துருக்கலாம். இப்போ தானே கொடுத்துட்ருக்காங்க. முதல்ல 2 வருஷம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன், இப்போ தான் 2 இயர்ஸாக கொடுக்குறாங்க. இப்போ இந்த இன்னும் 1 இயரில் கொடுக்குறாங்கன்னா இருக்கிற ஓட்டுக்காக கொடுக்குறாங்க. கண்டிப்பாக
ஓட்டுக்காக தான். இப்போ மக்கள் அரசியல் நடக்கலைங்க,
கண்டிப்பாக இல்லை.
எங்களுக்கெல்லாம் தரவே இல்லையே.
தரவே இல்லை.
ஆ, காரும் வச்சில்ல, பைக்கு.
கார் வச்சுருக்கீங்களோ? சொந்த வீடு?
அப்போ ஓட்டு வந்து சொந்த வீடு இருக்கிறவங்கிட்ட வாங்கக்கூடாது, வாடகை வீடாக இருக்கிறவங்கிட்ட பார்த்து ஓட்டு வாங்கணும்.
என்னக்கா அப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், அப்படி தான் சொல்ல முடியும். போட்டால் முதலமைச்சர் எல்லாருக்கும் போடணும், இல்லை போடக்கூடாது. சொந்த வீடாக இருக்கிறவங்களா ஏன் ஓட்டு கேட்குறீங்க? அப்போ நாங்கள் வசதியாக தானே இருக்கோம். அப்போ ஓட்டு போட மாட்டோம். சொந்த வீடோ வாடகை வீடோ எல்லாமே கேட்குறாங்க. காசு அப்போ சராசரி போடணும்ல, எங்களாம் போடவே இல்லையே.
போடவே இல்லை.
திருப்பி ஃபார்ம் எழுதி தாண்டுவாங்க. நாங்கள் போய் 10 வாட்டி அலையணும். அந்த 1000 ரூபாய்க்கு நாங்கள் வேலை வெட்டி போய் சம்பாரிச்சிருவேன்.
வானான்றீங்க.
எனக்கு வேணாம், அவர் தர 1000 ரூபாய் அவரே வச்சுக்கிட்டோம். அது நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சிருவேன். 10 வாட்டி நடக்க விடுவாங்க.
எதனா குடும்ப செலவுக்கு ஆகும் இல்லைக்கா?
போடாத வச்சு நான் என்ன பண்ணணும்? 10 நாள் நான் அலைய விடுவேன். அந்த 10 நாளைக்கு நான் 10,000 ரூபாய் சம்பாரிச்சிட்டு போயிடுவேன்.
அவ்வளோ ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறியா?
ஆமாம், நான் போனால் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கன்னு வாங்க, அப்புறம் நீங்கள் வாங்க, ஓட்டு ஐடி எடுத்துன்னு வாங்க, ஆதார் கார்டு எடுத்துன்னு வாங்கன்னாங்க.
சரிக்கா, இப்போ திடீர்னு இப்போ கார் வச்சிருக்கவங்களும் தரப்போறேன்றாங்கல்ல, ஏன்னா உள்நோக்கம் இருக்குமா இல்லை?
இப்போ ஜெயிக்கிறதுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. ஜெயிச்ச முடிஞ்ச பேருக்கு நீ யாரோ நான் 1000 ரூபா கேட்பாங்க. அதுக்கு நான் ஓட்டும் போட மாட்டேன், எனக்கு அந்த 1000 ரூபாவும் வேணாம்.
எலெக்ஷன் வருதுல்ல, அதுக்காக அந்த அறிவிக்கை கொடுத்துருக்காங்க.
எலெக்ஷன்னால?
ஆமாம்.
என்னம்மா, பெண்கள் மீதான ஒரு அக்கறையில் தானே பண்ணுறாங்க.
பெண்கள் மேலே அக்கறை இல்லை, ஓட்டு வாங்குறதுக்காக. ஓட்டு வாங்குறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஓட்டுக்காகவா பண்ணுறாங்க?
ஆமாம்.
ஏமா அப்படி சொல்கிறீங்க?
பெண்கள் மேலே அக்கறைலாம் கிடையாது.
அக்கறை இல்லையா?
அக்கறை இருந்ததுன்னா எல்லாருக்குமே வந்திருக்கணுமே, எல்லாருக்கும் வரலையே. கார் வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தான் வந்துச்சு, இல்லாதப்பட்டவங்களுக்கு யாருக்கும் வரலையே.
இல்லாதப்பட்டவங்களுக்கு வரல.
ஆஹா.
எல்லா பெண்களுக்கு தான் கொடுக்கணும், பெண்கள் வாழ்வாதாரம் உயரணும் தான் கொடுக்குறாங்க. நீங்கள் எல்லாருக்கும் வரலன்றீங்களே?
ஆமாம், நிறைய பேருக்கு வரல.
வரல.
கார் வச்சுருக்கவங்களுக்கு தான் முக்கால்வாசி வந்திருக்கு.
வந்துச்சா?
ஆமாம். எங்களை மாதிரி ஏழைப்பட்டவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு இல்லை, வரல.
வரல. ம் ம் எப்படிம்மா பார்க்குறீங்க? அப்போ நீங்கள் சொல்கிறீங்க தேர்தலுக்காகன்னு. இப்போ தேர்தலை வச்சு அரசியல் பண்ணால் மக்களுக்காக தானே அரசியல் பண்ணணும்.
மக்களுக்காக யாரும் பண்ணலையே.
பண்ணலையா?
பண்ணலையே. மக்களுக்காக பண்ணுதா இருந்தால் ஏழை மக்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அந்த உதவி கொடுக்கலையே அவங்க.
கொடுக்கல.
கொடுக்கல.
இந்த திட்டம் அப்போ சக்ஸஸா ஃபெயிலியரா?
மகளிருக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க? இப்போ டிகிரி முடித்த பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து தாலிக்கு தங்கம் இதெல்லாம் வந்து கொடுக்குறோன்னு சொன்னாங்க. எதுவுமே கொடுக்கல.
ம் ம் சொன்னது எதுவுமே நிறைவேற்றலை.
பெண்களுக்குன்னு எதுவுமே கொடுக்கல. நிறைவேற்றலை. இல்லை.
இல்லை.
எதுவுமே கொடுக்கல.
இந்த ஆட்சிக்கு இவ்வளோ மார்க்குக்கு, இப்போ ஒரு 100 மார்க்குக்கு இவ்வளோ கொடுக்கலான்னா எவ்வளோ கொடுப்பீங்க?
நான் சுத்தமாக கொடுக்கவே மாட்டேன்.
கொடுக்கவே மாட்டீங்களா?
கொடுக்கவே மாட்டேன்.
நம்ம அவ்வளோ வெறுப்புலையா இருக்கீங்க ஆட்சி மேலே?
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன்.
ஒரு மார்க் கூட கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்க மாட்டேன். ஏன்னா எதுவுமே நல்லது பண்ணலை. எங்கே பார்த்தாலும் கற்பழிப்பு, பெண்கள் இது நிறையா இந்த 4 வருஷத்தில் நிறையா அனுப்பிச்சாச்சு எல்லாருமே.
நிறைய அனுபவிச்சிட்டீங்க மக்கள்.
நான் இல்லை, மக்கள் எல்லாருமே அனுப்பிச்சிட்டாங்க.
ம் ம்
ஒன்றும் அங்கே சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை.
இல்லை.
இப்போ தரேன்றாங்கன்னா இந்த எலெக்ஷனுக்கோசம் தான்.
எலெக்ஷன்.
எலெக்ஷனுக்கோசம். ஆமாம், வரப்போகுது இல்லை 2026இல், அதனால தான் இருக்கும்.
இப்போ எலெக்ஷனுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்களா?
ஆமாம், இதெல்லாம் அதுதானேப்பா காலங்காலமாக அதான் நடந்துகிட்டு இருக்கு. ம்.
அப்போ மக்கள் இதெல்லாம் சிந்திச்சு வாக்களிப்பாங்களா இல்லை?
சிந்திச்சு வாக்களிப்பாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆமாம், ஏன்னா எல்லாரும் அதெல்லாம் வந்து வாங்குறவங்க அது கண்டிப்பாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க போடுவாங்க.
இந்த மாதம் மாதம் 1000 ரூபா தரதெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
வாங்காதவங்க கண்டிப்பாக போடவே மாட்டாங்க, போடவே மாட்டாங்க.
போடவே மாட்டாங்க. இப்போ திடீர்னு கொடுக்குறாங்கல்ல, இப்போத்துலேருந்து வாங்குறவங்க
அப்போ இப்போ எப்படி தகுதி வந்துடுச்சா எல்லா பொண்ணுங்களுக்கும்? அப்போ தகுதி இல்லை, நீ என்ன முடிவு பண்ணுற? தகுதி இல்லைன்னு, தகுதி இல்லைன்னு நீ சொல்கிறதுக்கே ஒன்றுமே கிடையாது. என்னப்பா 1000 ரூபான்றது நீ கேட்கும்போது நாங்களும் தான் ஓட்டு போடுறோம். அப்போ நீ இப்போ வந்து தகுதியை பார்க்குற. அப்போ பார்த்தா இப்போ வந்து எல்லாருக்கும் வாங்கலான்னா இப்போ போய் நிற்பாங்களா சொல்லுங்கள்?
ம்
அந்த இதனால தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த எலெக்ஷன் கோசம் தான் திருப்பி ஆரம்பிச்சிருக்காங்க. இது கொஞ்ச நேரம் பண்ணுவாங்க. இப்போ எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்கன்னா நிப்பாட்டிடுவாங்க.
முடிஞ்சிடும்.
எலெக்ஷன் அறிவித்தோன்னே எதுவுமே கிடைக்காது, ஒன்றுமே இருக்காது.
ஆ ஆ ஆ இப்போ வந்து மக்கள் அரசியல் இவங்க பண்ணல, தேர்தல் அரசியல் தான் பண்ணுறாங்க.
ஆமாம், அது இன்னொன்று அதுதான் பண்ணுறாங்க காலகாலமாக.
ஆ
அதுதானப்பா அவங்க அவங்க குடும்ப அரசியலாக அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
திடீர் அறிவிப்புக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? எதனா உள்நோக்கம் இருக்குமா, இல்லை உண்மையாலே பெண்கள் மீதான அக்கறையா?
பெண்கள் மீதான அக்கறையும் சொல்லலாம், உள்நோக்கமும் சொல்லலாம், ரெண்டுமே தான்.
ஏன் ரெண்டு விதமாக சொல்கிறீங்க?
ஆமாம், அவங்களுக்கு ரெண்டுமே. இவங்களும் நம்ம கொடுக்காம விட்டுட்டோமேனா அவங்களும் எதுவும் நினச்சிடக்கூடாதுல்ல, அது ஒரு நோக்கம். சரி, எல்லா பெண்களையும் ஒரே மாதிரி நினைக்கிறது அது ஒரு நோக்கம்.
இன்னொரு எல்லா பெண்களையும் ஒரே மாதிரி நினைக்கணும்னா முன்னாடியே நினச்சிருக்கணும்ல.
அது அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு
அந்த நேரத்துக்கு
அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை செஞ்சாங்க.
ஆ ஆ
அப்புறம் இப்போ மறுபடியும் எலெக்ஷன் வர்றதுனால மறுபடியும் எதுவும் பண்ணலான்னு
எலெக்ஷன்னாலையா? பெண்கள் மீதான அக்கறைலாம் இல்லையா அப்போ?
அக்கறை தான்.
ஆ
இதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம்.
எலெக்ஷன் மாறி அது மேலே ஒரு அக்கறை, இது மேலே ஒரு அக்கறை.
இப்போ வேணும்னா முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, ஃபஸ்ட்லேயே அறிவிச்சிருக்கலாம்ல.
ம் ம்
நாங்களாம் பென்ஷன் வாங்குகிறோம் 1000 ரூபாய், அதனால எங்களுக்கெல்லாம் அது அந்த ஸ்கீமே இல்லையே.
உங்களுக்கு இல்லை. ஆ ஆ
நாங்கள் அந்த 1000 ரூபாய் பென்ஷன் வாங்குகிறோம், ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு. நாங்கள் அதோட சரி, நாங்கள் ஃபார்ம்லாம் வாங்கி நாங்கள் அது கேன்சலுன்ட்டாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம்.
அவ்வளோதான்.
இதை முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, கார் வச்சுருக்கோங்க, டூ வீலர் வச்சுருக்கிறவங்களாம் தரோன்னு சொல்லிட்டு. இப்போ மறுபடியும் ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக தானே சொல்கிறாங்க.
இப்போ குறிப்பு முழுக்க முழுக்க இது வந்து அவங்க திரும்ப வரணும் அப்படின்ற நோக்கம்தான், பெண்கள் மீதான அக்கறை இல்லை.
கண்டிப்பாக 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 அதான்.
இல்லை, பொதுவாக எல்லாருக்கும் கொடுத்தா எல்லா லேடிஸ்க்கும் நல்லது தானேங்க. அதனால் கொடுக்கறது நல்லது தான், நல்லது.
நல்லது தான். ஆனால் இதை தொடக்கத்துலேருந்தே கொடுத்துருக்கலான்னு ஒரு கேள்வி வரும்ல,
இப்போ வந்து எலெக்ஷன் வருதுனால கொடுக்குறன்ற மாதிரி கேள்வி வரும்.
எலெக்ஷன் வர்றதுனால.
எலெக்ஷன் வருதுனால இதை கொடுக்குற மாதிரி கேள்வி வரும்.
ஆ ஆ ஆ
மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் கொடுக்கறது நல்லது.
கொடுக்கறது நல்லது. ஆனால் இதுவுமே ஒரு உள்நோக்கத்தோட தான் கொடுக்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, நன்றி.